அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் ஜூன் 6ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 23ஆம் திருநாள், சித்திரை நட்சத்திரம், கன்னியா ராசி, ஏகாதசி திதி, வளர்பிறை, நிர்ஜலமாக உபவாசம் செய்ய வேண்டும். வெற்றியை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம், அதுலேயுமே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டால் Kanni, விருச்சிகம், தனுசு, ரிஷபம், இந்த 4 ராசிகளுக்கும் ஏ கிளாஸா இருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவில் கவனம், பகையில் கவனம், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல முடிஞ்ச அளவுக்கு யாரையும் பகைச்சிக்காம இருக்கிறது நல்லது. சில விஷயங்கள் மந்தமா ஸ்லோவா நடந்தாலும் நல்லா இருக்கும். வீட்டுல கண்டிப்பா விரோதம் வேண்டாம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தி, எல்லா விஷயத்தையுமே பொறுமையாக எடுத்து ஜெயிப்பது அப்படின்னு மாறி மாறி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. ஸோ இன்றைய நாள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். குழந்தைகளுடைய சந்தோஷத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கு. ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ண காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கிறது. பொறுமையாக இருந்து எல்லா விஷயத்தையும் ஜெயிக்கிறது. நம்பிக்கையாக இருந்து ஒரு விஷயத்தை முடிக்கக்கூடிய பிராப்தம். திரவ பதார்த்தங்கள், வாட்டர் பேஸ்டு பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். அம்மாவுக்கு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சங்கடம் நிவர்த்தி ஆகக்கூடிய நாள். காரணீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி, சந்தோஷம், திடீர் லாபம், பயணம், இந்த 4 விஷயங்களும் நடக்கிற மாதிரி இருக்கு இன்றைய நாள். சுப்பிரமணியேஸ்வரன் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வண்டி வாகனங்கள்ல கவனமா போகணும். இதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் லைட் கிரீன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருக்க வேண்டும். எடுக்கக்கூடிய காரியங்களை மெதுவாக செயல்படுத்த வேண்டும். எதுலேயுமே கோவப்படாம பேசினா மற்றவங்களை வந்து நம்ம எந்த விதத்துலையுமே எமோஷனுக்கு உள்ளாகாமல் இருந்தாவே சரியாயிடும். ஆனால் இன்றைய நாள் உங்கள் கையிலேருந்து நிறைய பணம் செலவாகும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு திடீரென்று பணம் வரும். எப்போ யாரோ கொடுக்க வேண்டிய பணம் இப்போ வரும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள். வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள், பதவிகள், பல விஷயங்கள் நமக்கு சார்ந்து நமக்கு ஏற்ப நமக்காகவே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். வள்ளி தேவானை சமேத முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சிகப்பு நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள், விட்டு கொடுத்தல், மனோதிடம், இது மூணுமே இருக்கக்கூடிய நாள். அற்புதமாக ஒரு விஷயத்தை நீங்கள் செயல்படுத்துவீர்கள். மிகப்பெரிய வெற்றி, அமோகமான மேன்மை, கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் பெரிய அளவுக்கு ஏற்றங்கள் கொடுப்பதுங்கிற மாதிரி மாறி மாறி நல்லது நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆஷ் நிறம்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய லாபம், அசாத்தியமான வெற்றி, பெரிய நம்பிக்கை எல்லாம் நமக்கு சார்ந்து நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல பண வரவுகள், நிறைய பேருக்கு ரெண்டு நாள் வேலை கிடைக்கும். வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம், எடுத்த காரியங்கள்ல வெற்றி, மிகப்பெரிய நம்பிக்கை, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இது நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமானா தாராளமாக ஒர்க் அவுட் ஆகும். மிகுந்த லாபத்தையும் அபாரமான திருப்தியையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம், வாக்பலித்தம், இன்ட்யூஷன் பவர், யூகினை செய்யக்கூடிய சக்தி, பிரயாணங்கள், நம்பிக்கை, உள்ளுணர்வு எல்லாம் பலிக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிளான் பண்ணா போதும், அது நடந்துடும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விவேகமாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிப்பது, வேகமாக இருந்து ஒரு விஷயத்தை முடிப்பது. நீங்க பிளான் பண்ணா போதும் அது நடந்துரும். அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கோபத்தினால் எந்த விஷயத்தையுமே நம்ம எடுக்கப்படாது. மற்றபடி எல்லாமே நன்மையாக நடந்து அபாரமான வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விவேகமாக இருந்து பல காரியங்களை முடிப்பது, பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை, எல்லா விஷயத்தையுமே மிகுந்த லாபத்தை பார்ப்பது, அசாத்தியமான சக்தியை பெறுவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கிறது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வனதுர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.